Hello friends, welcome to Happy Traditional. இப்போ நம்ம பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதுக்கு தேவையானதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். பன்னீர், கேபேஜு, கேரட்டு, கேப்சிகம் எல்லாம் எடுத்து வச்சிருக்கோம், கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு வந்து ரைஸ் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு 2 கப் ரைஸ், பாஸ்மதி ரைஸ் ஒரு 20 மினிட்ஸ் வந்து அதை ஊற வச்சுருக்கோம். அதை எடுத்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு இப்போ அதில் நம்ம போட்டுக்கிறோம். போட்டுட்டு இந்த ரைஸ் நம்ம ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து பண்ணுறதுனால இது ஃபுல்லாக நம்ம வந்து வெந்து வர வேண்டியதில்லை. ஒரு 70% வெந்தால் போதும். இப்போ ரைஸ் போட்டுட்டு சால்ட்டு போட்டிருக்கோம். ரைஸ்க்கு தேவையான சால்ட்டு கொஞ்சமாக போட்டிருக்கோம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் வந்து நம்ம ஆயில்ஸ் போட்டுக்கலாம். ரைஸ் உதிர உதிராக வர்றதுக்காக இந்த ஆயில் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுட்டு இது வேகட்டும். இப்போது நம்ம இப்போ நல்லா கலந்து விடலாம். கலந்து விட்டுட்டு இந்த ரைஸ் வந்து சீக்கிரம் வெந்துடும். ஏன்னா நம்ம வந்து லைட்டாக ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா. பாருங்க, இப்போ வந்து ரைஸ் வந்து வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம போதும், இந்த பக்கம் போதும். இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கு பார்த்தீங்கன்னா கேபேஜு, கேரட்டு, கேப்சிகம் கட் பண்ணி வச்சுருக்கோம். பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நம்ம பன்னீரை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டிருக்கோம். பன்னீரை நம்ம கட் பண்ணியிருக்கோம். 200 கிராம் பன்னீரை கட் பண்ணிவிட்டு நம்ம இதை சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இதை ஒரு 3 மினிட்ஸ் நம்ம 3 4 to 4 minutes நம்ம வந்து அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா லைட்டாக கொஞ்சம் பொன்னிறமாக வரட்டும். இதில் நம்ம வந்து ஒரு ஸ்பூன் பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டு நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து இதையும் நம்ம ரெடி பண்ணி ஒரு சைடில் வச்சுக்கலாம். சால்ட் லைட்டாக போட்டால் போதும். இப்போ எடுத்து வச்சுக்கலாம். வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம பேன் வச்சுட்டு நம்ம காயெல்லாம் நம்ம அடுத்து ரெடி பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஆயில் 4 ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதில் 10 பூண்டு பல் நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அது இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு முறை இப்படி செஞ்சு சாப்பிட்டோம்னா அதுக்கப்புறம் கடையில் போய் வாங்கி சாப்பிட நம்ம நினைக்கவே மாட்டோம். பாருங்க, இது லைட்டாக பாயில் ஆன உடனே நம்ம அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற ஒவ்வொரு காயாக சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்போ பீன்ஸ் வந்து ஒரு 10 பீன்ஸ் இருக்கும், கட் பண்ணி வச்சிருக்கோம். நம்ம கேரட் வந்து 2 கேரட் கட் பண்ணி வச்சிருக்கோம். நீட்டி நீட்டமாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கோம். பாருங்க, ஃப்ரைட் ரைஸ்க்கு இப்படி போடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் நம்ம சாப்பிடும்போது.
அப்புறம் கேப்சிகம், ஒரே ஒரு கேப்சிகம் வந்து நம்ம அதே மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம இதெல்லாம் நம்ம லைட்டாக நம்ம கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம அப்படியே வேக வைக்கணும். சீக்கிரமாக வெந்துடும் பாருங்க. இப்போ கேப்சிகம் இது கூட நம்ம ஆட் பண்ணியாச்சு. பண்ணிட்டு எல்லாமே அப்படியே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வரலாம். இப்போ இது வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் ஆனியன் நம்ம ஒரு 1/4 கப் கட் பண்ணியிருக்கோம். அதையும் இது கூட சேர்த்துக்கிட்டோம். சேர்த்து நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ முட்டைக்கோஸ் இதுவும் நம்ம ஒரு அரை கப் வரும். அந்த அளவுக்கு நம்ம இதை நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்துருக்கோம். அந்த முட்டைக்கோஸ் போடும்போது ரொம்ப டேஸ்டாக இருக்கும் பாருங்க ஃப்ரைட் ரைஸில். அதையும் போட்டுட்டு இப்போ சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த காயெல்லாம் வேகணும் இல்லையா, இதுக்கு காய் நல்லா உப்பு பிடிக்கணும். அதனால கொஞ்சம் சால்ட் இதில் சேர்த்துக்கிட்டோம். சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா கலந்து விடலாம். இப்போ ஒவ்வொரு காயாக போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக விடும்போது ஒரு 5 மினிட்ஸ் அதுக்குள்ளே அது குக் ஆகிடும் பாருங்க. 5 மினிட்ஸ். இப்போ நம்ம கொஞ்சம் சுகர் சேர்த்துக்கலாம், ஒரு 1/4 டீஸ்பூன். இப்போ கொஞ்சம் நல்லா கலந்து விடலாம். இது கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம வந்து ஒரு 70% குக் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா ரைஸு, தண்ணியெல்லாம் நம்ம வடிகட்டிட்டு எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த ரைஸை வந்து நம்ம இது கூட இப்போ சேர்த்துக்கலாம். பாஸ்மதி ரைஸு 2 கப் நம்ம எடுத்துருக்கோம் இன்னைக்கு. அந்த வடிகட்டின ரைஸை நம்ம இது கூட சேர்த்துட்டு கலந்து விடலாம். இது கூட வந்து பெப்பர் தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து இந்த காரமே பார்த்தீங்கன்னா இந்த பெப்பர் நம்ம ஆட் பண்ணுற காரம் தான் இதுக்கு அதிகமாக. சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம இதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா கோபி மஞ்சூரி பண்ணலாம், அதுக்கப்புறமா சிக்கன் பண்ணலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ நம்ம இதில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீர் துண்டுகளை சேர்த்துக்கலாம். பன்னீர் துண்டுகளை சேர்த்து நல்லா கலந்து விடலாம். கலந்து விட்டுட்டு ஒரு டீஸ்பூன் சோயா சாஸ் போட்டுக்கலாம். சாஸ் போட்டு அதையும் நம்ம நல்லா கலந்து விடலாம். பாருங்க, அருமையான பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.